tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2026 மாட்டுப் பொங்கல் நாள் மற்றும் தேதி குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பொங்கல் பண்டிகையின் மிக முக்கியமான திருநாள் தான் இந்த மாட்டுப் பொங்கல் திருநாள். இந்த நாளில் நம் மாடுகளுக்கு மரியாதையும் நன்றியும் செலுத்தி வழிபடும் வழக்கம் உள்ளது. மாடுகளை நாம் மகாலட்சுமியின் அம்சமாக பார்ப்பதால் அவற்றை போற்றி வழிபடுவது என்பது வழக்கமாக உள்ளது. கோமாதாவான மாடுகளை நாம் வழிபடுவதால் நம் வீட்டில் எப்பொழுதும் குறையாத செல்வம் நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. அதன் காரணமாக மாட்டுப்பொங்கல் தினத்தன்று மாடுகளை வழிபடும் வழக்கம் உள்ளது. 2026 மாட்டுப்பொங்கல் 16/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. மீண்டும் ஒருமுறை 2026 மாட்டுப்பொங்கல் 16/1/2026 வெள்ளிக்கிழமை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.